வணக்கம், என் பெயர் வர்ணிகா. நான் ERODE மாநகராட்சி நடுநிலை பள்ளி SKC road ERODE. அந்த பள்ளியில் நான் UKG படிக்கிறேன். இப்ப நாம 1ல இருந்து 50 வரைக்கும் பார்க்கலாம்.
Very good. அதுக்கு பேர் என்ன?
50 வரைக்கும்.
பேர்
numbers.
தமிழில்?
தமிழ்ல எண்கள்.
Very good. எழுதுங்க. நல்லா பெருசாக எழுதுங்க. முதல் எழுத்து என்ன எழுத்து?
ஏ.
அடுத்து?
இன்.
எழுதுங்க.
மூன்று இன்.
Very good. ம்.
கா.
ம். Very good.
க.
ம்.
இல்.
Very good. Very good. என்னது?
எண்கள்.
Very good. எழுதுங்க.
தமிழ்ல numbers.
தமிழில் தான்.
நம்பர்.
தமிழில் தான் எண்கள்.
தமிழ்ல எண்கள்.
ம்.
இங்கிலீஷ்ல numbers.
Very good. எழுதுங்க.
1.
Very good.
2.
ம். தமிழில் சொல்லுங்கள்.
1.
எது ஒன்று?
1.
ஆ.
2.
Very good.
3.
Very good. ம்.
4.
Very good. எது நான்கு?
4.
ம். Very good. அடுத்து?
5.
ம். ம். அடுத்து?
6.
ம். அடுத்து?
7.
Very good. ம்.
8.
ம்.
9.
Very good. ம்.
10.
Very good. ம்.
சரி, 10ல 1 போட்டதா 0 போடணுமா?
ஆமாம். ம், அடுத்து.
11.
Very good.
12.
Very good. அது என்னது?
11, 12.
12. நாம் சொல்கிறது 12.
12. 12.
ம்.
12.
ம்.
13.
ம்.
13.
ம். ம், வெரி குட்.
14.
ம். Very good.
15.
Very good.
15.
ம். 5 பாருங்கள் எப்படி போட்டுக்கிறீங்கன்னு. ம்.
15.
Very good.
16.
ம். Very good.
17.
Very good. ம்.
18.
Very good. ம்.
18. 19.
Very good.
19.
Very good.
20.
ம். Very good.
22.
ஆ,
22, 21.
Very good. ம்.
22.
ம்.
22.
ம்.
23.
ம். இருக்க இருக்க மோசமாயிட்டே போகுது. கொஞ்சம் பார்த்து அழகாக எழுதுங்க, சரியா? ம். 23 பக்கத்தில் அழகாக எழுதுங்க.
23.
ம்.
24.
ம். ம். Very good.
25.
ம். ம். ஓகே.
25.
ம்.
26.
ம். ஏப்பா ரெண்டு ரொம்ப நீளமாக போகுது, அவ்வளோதான்ப்பா. ம்.
24.
20.
6.
Very good.
27.
ம்.
எழுதுங்க.
28.
ரெண்டு அழகாக போடுங்க. இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுங்க. ம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுங்க. இன்னும் கொஞ்சம். ரெண்டு இப்படி தான் இருக்குமா? கரெக்டாக எழுதுங்கப்பா, நேரம் ஆகுது. ம், வெரி குட்.
29.
ம், அவ்வளோதான், போதும். ஆ. ம், Very good.
29. 40. இல்லை, 40.
ம்.
40 தானே? 30.
ம். ம், வெரி குட்.
31.
ம். ம், வெரி குட்.
32.
ம்.
32.
ம், வெரி குட்.
33.
ம். Very good. அடுத்து.
34.
ம், சத்தமாக சொல்லுங்கள்.
34.
Very good. Very good.
35.
Very good. Very good.
36.
ம், வெரி குட். ஒரு நிமிஷம் இருங்க. அந்த டேபிள் எடுத்துருங்கப்பா. ம், டேபிள் எடுத்துருங்க. ம், எழுதுங்கப்பா. 30.
37.
Very good.
37.
Very good.
38.
Very good.
38.
Very good.
39.
Very good. Very good.
31, 31, 32, 30.
டேய், 31.
31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39,
ம். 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 ம்.
40.
ம், எழுதுங்க. ம், வெரி குட்.
41.
ம்.
42.
Very good. ம்.
43.
ம்.
44.
ம். Very good.
47.
ஆ,
47.
அதை பார்த்து சொல்லுங்கப்பா என்னென்னு தெளிவாக. 44.
44.
ம், அப்புறம்?
45.
ம்.
5.
Very good.
45.
Very good. ம்.
46.
ம்.
47.
Very good. ம்.
48.
ம்.
49.
Very good.
50.
Very good.
Thank you. நன்றி.
ஒரு நிமிஷம், அந்த குச்சி எடுத்துக்கோங்கப்பா. எண்கள்.
எண்கள்.
நாங்கள் இதை வச்சுக்கோங்க. சொல்லுங்கள், சாப்பீஸ் கொடுங்க. சொல்லுங்கள்.
எண்கள்.
ஆ.
1.
எண்கள் எங்கே இருக்கு?
எண்கள்.
ஏ.
ஏ.
ஆ.
இன் கா இல்.
ம். ம். ஆ.
எண்கள்.
Very good.
1.
தமிழில்.
1.
ஆ.
2.
ம்.
3.
ம்.
4.
ம்.
5.
Very good.
6.
Very good.
7.
Very good.
8.
Very good.
9.
ம்.
10.
Very good.
11.
Very good.
12.
Very good.
13.
Very good.
14.
Very good.
15.
ம்.
15.
Very good.
16.
Very good.
17.
Very good.
18.
ம்.
19.
Okay.
20.
Very good.
21.
Very good.
22.
ம்.
23.
Very good.
24.
Very good.
25.
Very good.
26.
ம்.
27.
ம்.
28.
ம்.
29.
ம்.
40.
ஆ.
இல்ல 30.
Very good.
31.
Very good.
32.
Very good.
33.
Very good.
34.
Very good.
35.
Very good.
36.
Very good.
37.
Very good.
38.
ம்.
39.
ம்.
40.
Very good.
41.
Very good.
42.
Very good.
43.
Very good.
44.
Very good.
45.
Very good.
46.
ம்.
47.
ம்.
48.
ம்.
49.
ம்.
50.
Very good. இப்போ இருங்க, 25 எங்கே இருக்கு?
25.
ம்.
25.
ஓகே. 23
23.
18.
18.
7.
7.
39.
39.
39.
39.
ம். 39னா இது?
39னா 3 போட்டு 2 3 போட்டு 9 போட்டு இருக்கும்.
Very good. Very good. 44.
44.
ம்.
இல்லை 40. சரி, 40 தானே? 40.
ம், 44.
44.
ம்.
44.
Very good. 50.
50.
Very good. 10, 20, 30,
30.
40, 50, 5.
5.
Okay. 22.
22.
32.
32.
Very good. 36.
36.
41.
41. 41.
Very good. 21.
21.
17.
17.
8. ம், 8ஆ 13ஆ அது?
8.
எது 8?
8.
ம், ஓகே, மேலே இருக்கிறது. Okay, very good. இப்போ சொல்லிடுங்க. Thank you.
Thank you, நன்றி.
Very good.